மே மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு எட்டு. வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயலுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய கருணையால், உம்முடைய கிருபையால், உம்முடைய ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடப்பதில்லை. நீரே எங்களை தாயின் கருவின் உருவாகும் முன்பே நீர் எங்களை தேர்ந்தெடுத்தீர் இயேசுவே. நீர் உம்முடைய ஊழியத்திற்காக எங்களை தேர்ந்தெடுத்து உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் வாழவும் அதை பிறருக்கு எடுத்துரைக்கவும் நீர் எங்களை அழைத்திருக்கின்றீரே. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து அதை சரியான விதத்தில் நாங்கள் பயன்படுத்துவதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் தாரும் ஆண்டவரே. இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே பக்க பலமாக இருந்து அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முய தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்வீராக. நீரே அவர்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பீராக. உம்மையே அவர்கள் துதித்து மகிமைப்படுத்தி உம்மை ஆராதிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள் திக்கற்றவர்களாக, வறியவராக, யாருமே இல்லாமல் அனாதைகளாக, விதவைகளாக அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கண்ணோக்கியருளும் அப்பா. அவர்களுக்கு நீரே துணையாக இருப்பீராக. உம்முடைய பரிசுத்தத்தால் அவர்கள் நிரப்புவ நிரப்புவீரப்பா. அப்பா தந்தையே, உம்மையே நாங்கள் அவரே ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து உமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. அவரே, பல நேரங்களில் எந்த உறவுகளும் எங்களை ஆண்டவரே அணுகாது என்பது எங்களுக்கு தெரியும். அன்பு தகப்பனே, அவரே இந்த உலகத்தில் இயேசுவே பணம் இருந்தால் மட்டும் தகப்பனே உறவுகள் எங்களோடு இருக்கும். ஆனால் நாங்கள் ஒன்றுமில்லை என்றால் எங்களை ஒருத்தர் கூட ஆண்டவரே எங்களிடத்தில் வருவதில்லை அப்பா. ஆனால் நீர் அப்படி இல்லை இயேசுவே. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் சரி, எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை என்றாலும் சரி, நீரே எங்களை அரவணைத்து பாதுகாத்து பராமரித்து அப்பா எங்களுக்காக ஆண்டவரே ரத்தம் சிந்தின இறைவன் நீர் ஒருவரே அப்பா. அப்பா உம்மையே நாங்கள் ஆண்டவரை இறுக பற்றி பிடித்து உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, இந்த நாட்களில் இயேசுவே நீரே எங்களுக்கு பலனாக இருப்பீராக. நீரே எங்களுக்கு ஆண்டவரே ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும் அப்பா. அன்பு தகப்பனை, வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு அப்பா எல்லா வேலைகளையும் நேர்த்தியாக நீரை நடத்தி கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, மேற்படிப்பிற்காக ஒரே இடங்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு நீரே நல்லதொரு இடத்தை காமித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, பொருளாதார வசதி இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீரே உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களுக்கு ஆண்டவரே மேற்கொண்டு படிப்பதற்கு நீர் உதவி செய்வீராக. அரசு தேர்வுகளுக்காக ஆண்டவரே தங்களையே தயாரித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நல்லதொரு ஞாபக சக்தியையும் அறிவையும் ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற அப்பா அந்த பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றரே, அதை உண்மையாக நாங்கள் உணர்ந்த ஆண்டவரே உண்மையே ஆண்டவரே நாடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. ஒரே குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஒரு இளைஞர் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்லதொரு ஒரு வாழ்க்கை துணையை நீரே ஏற்படுத்தி கொடுப்பீராக. இப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை அறிந்திருக்கின்றீர். மனிதர்கள் என்னதான் என் எண்ணங்கள் எங்களை என்னை பற்றி எண்ணினாலும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை நீர் ஒருபோதும் ஆண்டவரே அவரை மாற்றுவதில்லை இயேசுவே. உம்மோடு நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கு எங்களுக்கு தேவையான எல்லா வரங்களையும் ஆற்றலையும் நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.